அநீதியை எதிர்ப்பதில் அரக்க குணம் படைத்த துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு Rahu ketu peyarchi, அதாவது 13/2/2019 மதியம் 1:26 உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த ராகு பகவானும், உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு பயிற்சியாகக்கூடிய இந்த கேது பகவானும் எந்த மாதிரியான நன்மைகளை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே பாக்கியம் அப்படிங்கிறனாலே பல்வேறு வகையில் பணம் அப்படிங்கிறத விட பாக்கியம் தான் ஒருவருக்கு கிடைக்கணும். அந்த பாக்கியத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறது. அந்த பாக்கியஸ்தானம் மிதுன ராசியாக அமைஞ்சிருக்கிறது. அந்த மிதுன ராசிக்கு ராகு பகவான் நன்மைகளை மட்டுமே அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு அமையிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. மிதுனத்தில் ராகு இருந்தால் மிதமிஞ்சிய யோகம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான பழமொழி. அந்த ராகு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் மிதுன ராசியில் இருக்கிறார் அப்படிங்கிறத விட அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது அற்புதமான சிறப்பு. கடந்த காலங்களில் எத்தனையோ டிகிரி, அதாவது உங்களுடைய பெயர் வந்து 2 எழுத்தில் இருந்தால் கூட அந்த டிகிரி வந்து 6 எழுத்தில் இருக்கும். அந்த 6 2 எழுத்துக்கு மேலே பெயருக்கு மேலே டிகிரி இருந்தால் கூட ஒரு உத்தியோகம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிற பாக்கியவான்களுக்கு இந்த பயிற்சியில் நிச்சயமான உத்தியோகம், அதுவும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது மிகுந்த உத்தியோகம் இந்த பயிற்சியில் அமையும். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 எழுத்து கம்பெனியில் 5 வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதாவது 4 எழுத்து கம்பெனியில் 5 வருஷமாக வேலை செய்கிறேன், 5 எழுத்து கம்பெனியில் 6 வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு பதவி உயர்வே கிடைக்கல அப்படின்னு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக பணி உயர்வு இந்த Rahu ketu peyarchi யில் பாக்கியமாகவே அமையும். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால, எல்லாவற்றுக்கும் மேலாக சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் சுப செலவுகளும் சுப நிகழ்வுகளும் அதிகமாகும். தடைப்பட்ட திருமணங்கள் இந்த பயிற்சியில் நடந்தேறும். அதே சமயத்தில் ஒருவருக்கு ஒருத்தி என்ற கொள்கையில் உறுதி மிகுதியாகும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஏனோ தானோ என்றோ அல்லது சமுதாயத்துக்காகவோ இல்லாமல், கொள்கை பிடிப்புக்காக இல்லாமல் கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது இருமணம் சேரக்கூடிய ஒரு மணம் ஆகக்கூடிய தகுதி அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு அதிகமாகும். பெத்தவங்களும் மற்றவங்களும் பார்த்து வணக்கம் போடக்கூடிய, அதாவது இணக்கம் இல்லாத குடும்ப வாழ்க்கையில் கூட மற்றவங்க பார்த்து வணக்கம் போடுற மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக தன குடும்ப, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது இன்னொரு சிறப்பு. குரு பகவான் இருந்ததுனாலே குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் ஒற்றுமை, இதுவெல்லாமே அதிகரிக்கும். அதே குடும்ப ஸ்தானாதிபதியாக இருக்க, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில் தான் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. அதாவது வளர்ச்சியோ மதிப்போ மகிழ்ச்சியோ இது எல்லாமே உங்களுக்கு மட்டும் அல்லாமல் உங்களுடைய குடும்பத்திற்கே கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த அனுகிரகங்களை இந்த கேது பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாருங்க, கொடுத்துத்தான் ஆகணும். குரு பகவானுடைய வீட்டில் கேது இருந்ததுனாலோ அல்லது குருவோடு சேர்ந்து கேது பகவான் இருந்ததுனாலோ அல்லது சனியோடு சேர்ந்து கேது பகவான் சம்பந்தப்பட்டு இருந்ததுனாலோ நிச்சயமான கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு கூட கலைத்துறையில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குருவும் கேதுவும் கூடி இருக்கிறதுனால திடீரென்று முன்பின் தெரியாத முன்னேற்றங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உறுதியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த காலங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்தில் நான் துபாய் போகும் பொழுது அந்த துபாயோடு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஜாதக கட்டத்தை நம்பாத அந்த இருக்கிற மனுஷாளுக்கு கூட வந்து அவங்க ஜாதக பிறந்த தேதியை எடுத்து ஜாதக கட்டத்தை போட்டு பார்க்கும் பொழுது இந்த குருவும் கேதுவும் கூடியிருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய செல்வத்தையும், அதாவது துபாயில் உள்ளவங்க செல்வத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத விட இங்கே இருந்து இந்தியாவிலிருந்து ஒரு வேலைக்காக உத்தியோகத்துக்காக கடல் கடந்து போனவங்க மிகப்பெரிய செல்வ செழிப்போடு, அதாவது சாதாரணமாகவே பாத்ரூம் கூட தங்கம், காலில் போடுற கூட ஷூ கூட தங்கம், அதாவது செருப்பு கூட தங்கத்தில் உபயோகிக்கக்கூடிய பாக்கியத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஞானகாரகன் கேது பகவான் குருவோடு சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா அந்த கேது பகவான் இந்த குரு பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சியில் குரு பகவானுடைய வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறாரு, சனியும் கூட சேர்ந்திருக்கிறாருங்க. என்னதான் சனி பகவானும் குரு பகவான் சனி பகவானும் அதே சமயத்தில் சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் சம்மந்தப்பட்டு கோடீஸ்வர யோகம் இருந்தாலும், அதே கேது பகவான் குருவோடு சம்மந்தப்பட்டு கோடீஸ்வர யோகத்தில் இருந்தால் கூட இந்த சனி பகவானோடு சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத, அதாவது பெண் ஆசை மூலமாகவோ மண்ணாசை மூலமாகவோ தேவையில்லாத கேவலங்களும் தேவையில்லாத சிரமங்களும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குதுங்க. சிரமங்கள் ஏற்பட்டதுக்கப்புறம் வந்து நல்லதொரு சிந்தனை உருவாகும். ஆனால் சிரமங்கள் ஏற்படாமலேயே நல்ல சிந்தனை, நல் எண்ணங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். ஏமாற்றமே இல்லாத மாற்றங்களும் மிகப்பெரிய ஒரு மேன்மைகளும் உங்களுக்கு நிலையானதாக, அதாவது உண்மையானதாக, உங்கள் குடும்பத்திற்கே நன்மையானதாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ராகு ketu peyarchiக்காக ராகு பகவானுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்பாளையும், கேது பகவானுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானையும் உங்களுடைய கரு உருவாகும் பொழுதே உங்களுக்கு அம்சங்களையும் அனுகிரகங்களையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்த உங்களுடைய குல தெய்வத்தையும் நானும் மண்டியிட்டு வணங்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இருந்தாலும் குறைக்க வேண்டிய விஷயங்களை குறைச்சு இந்த மனுஷ வாழ்க்கையில் வந்து மற்றவர்கள் மதித்து வாழ்கிற மாதிரி, மதித்து பழகிற மாதிரி நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் ஒரு முறை உங்களுடைய தெய்வங்கள் அனைத்தையுமே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.